ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதி உள்ளவர் யார்? ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதி உள்ளவர் யார்? மாசற்றவராய் நடப்போரே, இன்னோர் நேரியவற்றை செய்வர், உளமார உண்மை பேசுவர், தம் நாவினால் புறம் கூறார். ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதி உள்ளவர் யார்? ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதி உள்ளவர் யார்? தம் தோழருக்கு தீங்கிழையார், தம் அடுத்தவரை பழித்துரையார், நெறிதவறி நடப்போரை இழிவாகக் கருதுவர், ஆண்டவருக்கு அஞ்சுவோரை உயர்வாக மதிப்பர். தம் பணத்தை வட்டிக்குக் கொடார், மாசற்றவருக்கு எதிராக கையூட்டு பெறார். இவ்வாறு நடப்போர் என்றும் நிலைத்திருப்பர். ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதி உள்ளவர் யார்? ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதி உள்ளவர் யார்?
இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இந்த நாளில் தினம் ஒரு திருப்பாடல் என்னும் திருப்பாடல் தியான நிகழ்வு வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். திருப்பாடல் 15 நாம் தியானிக்க திரு அவை நம்மை அன்போடு அழைக்கிறது. இறைவா, உம் இல்லத்திலே தங்கி வாழ்வோர் யார்? இறைவா, உம் திருமலையில் குடியிருப்போர் யார்? குடியிருப்போர் யார்? யார் ஆண்டவருடைய கூடாரத்தில் தங்கிட தகுதியுள்ளவன் என்ற கேள்வியோடு இந்த மாதத்தை நாம் தொடங்க இருக்கிறோம். இந்த நாளின் இந்த திருப்பாடல் ஆண்டவருடைய இல்லத்தில், ஆண்டவருடைய திருமலையில், ஆண்டவருடைய கூடாரத்தில் தங்கிட தகுதியுள்ளவன் என்ற கேள்விக்கு விடையாய் மாசற்றவரே ஆண்டவருடைய இல்லத்தில் தங்கிடுவார் என்ற பதிலோடு இன்றைய திருப்பாடல் மிக அழகான ஒரு காரியத்தை நமக்கு சொல்லித் தருகிறது. அது என்ன? நீங்களும் நானும் மாசற்றவனாய் நடக்க வேண்டும் என்பதே. அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலினுடைய பின்னணியை கொஞ்சம் அலசி பார்த்தால் இந்த திருப்பாடல் தோரா திருவழிபாடு என்கிற அந்த திருவழிபாட்டிலே பயன்படுத்தப்படுகிற ஒரு திருப்பாடலாக இந்த திருவழிபாடு இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதைத் தொடர்ந்து இது புதிய ஆலயம் எருசலேமில் சீயோன் மலையில் கட்டப்பட்டதற்கு பிறகுதான் இந்த திருப்பாடல் எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்று ஒரு சில விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள். ஏன் என்று சொன்னால், அதுவரை சீயோன் மலை என்று அழைக்கப்பட்டது புனித திருமலை அல்லது புனித மலை என்று அழைக்கப்படுவதனுடைய காரணம் அந்த இடத்தில் எருசலேம் ஆலயம் அமைந்ததுதான் என்று சான்றாக பதிலளிக்கின்றனர் விவிலிய அறிஞர்கள். எனவே அந்த திருமலையில் ஆண்டவர் வசிக்கிற அவருடைய இல்லத்தில், அவருடைய அந்த கோவிலில் தங்கிட தகுதியுள்ளவர் யார் என்ற வினாவோடு இந்த திருப்பாடல் அமைக்கப்பட்டிருப்பது வினா விடை என்கிற ஒரு அழகான ஒரு பொருளோடு இருப்பதை இந்த திருப்பாடல் அமைந்திருப்பதை விவிலிய அறிஞர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். இது இங்கு மட்டும்தானா? விவிலியத்தில் பல்வேறு பகுதிகளில் வினாவும் விடையும் ஒன்றிணைந்திருப்பதை நீங்களும் நானும் காண முடிகிறது. அன்பிற்குரியவர்களே, தொடக்க நூல் அதிகாரம் 4 நாம் பார்க்கிறோம். இதோ கடவுள் வருகிறார். அங்கிருக்கிற அந்த இருவரையில் ஒருவரை பார்த்து கேள்வி கேட்கிறார். என்ன அந்த கேள்வி? இதோ காயினை பார்த்து கேட்கிறார், உன் சகோதரன் ஆபேல் எங்கே என்று.
அந்த கேள்விக்கு விடையும் அந்த விடையிலிருந்து வருகிற ஒரு புதிய ஒரு வாழ்வும் ஒரு புதிய அறநெறியும் நீங்களும் நானும் புரிந்து கொள்ள முடியும். இது இதோடு நின்றுவிடவில்லை. ஆண்டவர் இயேசுவும் இதே ஒரு நிறையை பயன்படுத்துகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 16 இயேசு, இதோ மக்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள் என்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். அதைத் தொடர்ந்து நீங்கள் என்னை யார் என்று சொல்கிறீர்கள் என்ற கேள்வியை முன்வைத்து அந்த கேள்வியிலிருந்து தான் சொல்ல வருகிற அழகான ஒரு கருத்தை, தான் மெசியா என்பதை வெளிப்படையாய் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். நல்ல சமாரியன் உவமையை ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். சொல்லி முடித்த பிறகு அவர் அங்க இருக்கிற ஒவ்வொருவரிடம் பார்த்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். இங்கிருந்த இந்த உவமையில் நாம் பார்த்த கதை மாந்தர்களில் யார் அந்த தேவையில் இருப்பவனுக்கு அயலான், அடுத்திருப்பவன் என்ற கேள்வியை முன்வைக்கிறார். அதற்கு அவர்கள் சொன்ன பதிலிலிருந்து மிக அழகான ஒரு விடையை ஆண்டவர் புதிய ஒரு பாடமாய் எடுத்து வைக்கிறார். ஆக வினா விடை என்கிற ஒரு கேள்வி கேட்டு அந்த கேள்வியிலிருந்து ஒரு விடையை எடுத்து அந்த விடையின் மூலமாக ஒரு புதிய ஒரு செய்தியை தருவது என்பது புதிதானதாக நாம் விவிலியத்தில் பார்ப்பதில்லை. இந்த நாளில் கேள்வி என்ன? யார் ஆண்டவருடைய திருமலையில் தங்கப் போகிறார்கள்? பதில் என்ன? மாசற்றவர்கள். இன்னும் இந்த திருப்பாடலை ஆழமாய் நீங்கள் வாசிக்கிற பொழுது இன்னும் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள முடியும். மாசற்றவர் என்றால் யார் என்ற விளக்கத்தை தான் மீதி இருக்கிற வசனங்கள் மிக தெளிவாய் நமக்கு தருகின்றன. என்ன அந்த விளக்கம்? இது வெறும் சொல்லில் மட்டுமல்ல, செயலில் மட்டுமல்ல, சிந்தனையிலும் நாம் மாசற்றவர்களாய் இருக்க வேண்டும். சொல்லிலும் சிந்தனையிலும் செயலிலும் நாம் மாசற்றவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை ஆணித்தரமாக எடுத்துரைக்கிறது. இதோ இழிவாக கருத மாட்டார், உயர்வாக கருதுபவர். அப்போ இழிவாக கருதாமல் பிறரை உயர்வாக கருதுவது சிந்தனையை சார்ந்தது, சொல் சார்ந்தது. உண்மையை பேசுவார், புறம் கூற மாட்டார், பழித்துரைக்க மாட்டார். இது சொல் வகையை சார்ந்தது. என்னுடைய செயல் நேரிய வழியில் நடப்பார், வட்டிக்கு கொடுக்க மாட்டார், இன்னும் தீய காரியங்கள் எதிலும் அவர் ஈடுபட மாட்டார் என்பன இந்த வசனங்கள் எல்லாம் நாம் நேரிய வழியில் நம்முடைய செயல்பாடு இருக்க வேண்டும் என்பதை சுட்டி காட்டுவதாக அமைகிறது. அப்போ நாம் மாசற்றவர்களாய் நடக்க வேண்டும் என்று சொன்னால் என் சிந்தனையிலும் சரி, என் சொல்லிலும் சரி, என்னுடைய செயலிலும் சரி நான் மாசற்றவனாய் இருக்க வேண்டும் என்பதை இந்த வினா விடை வகையில் அமைந்திருக்கிற இந்த திருப்பாடல் நமக்கு தெளிவுபடுத்துகிறது என்பதை உணர்ந்து கொள்வோம். செபிப்போமா? எங்களை வழிநடத்துகிற தெய்வமே இறைவா, தாயும் தந்தையுமாய் உடன் நின்று ஆசிர்வதித்து கரம் பிடித்து நடத்துகிறவரே, இதோ நாங்கள் எங்கள் சொல்லிலும் செயலிலும் ஏன் எங்கள் சிந்தனையிலும் கூட நாங்கள் உம்மை விட்டு பிரிந்து விடாமல் மாசற்றவர்களாய் உம்மையே எங்களுடைய மனதில் கொண்டவர்களாய் வாழ வரம் தாங்க. ஆமேன்.